aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லோரும் என்ன விஷயம் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி கணிதத்தை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது ஒரு ராசியில் லக்னம் முதல் பன்னிரெண்டாம் இடம் வரை மாந்தி வந்து எந்த ராசியில் வந்து இருக்கிறார், எந்த ராசியில் எத்தனாம் இடத்தில் மாந்தி இருந்தால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜனன ஜாதகத்தில் ஒன்பது கிரகம் மட்டும்தானையா, இதில் மாந்தி எங்கேருந்தியா வந்தார்? கண்டிப்பாக மாந்தி என்பது உண்டு. ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திலையும் மாந்தி என்பது கண்டிப்பாக குறிப்பிட்டிருக்கும். மாந்தி என்பது வேறு யாரும் கிடையாது, சனியின் மைந்தன் தான் மாந்தி, வேறு யாரும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜனன ஜாதகத்தில் மாந்தி என்பது கண்டிப்பாக குறிப்பிட்டிருக்கும். அந்த மாந்தியை வந்து மிகவும் கவனமாகவும் தெளிவாகவும் பார்த்து அதுக்கும் பலன்கள் வந்து சொல்ல வேண்டும். மாந்தி இல்லாத ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு சில ஜனன ஜாதகங்களில் மாந்தி இல்லாமல் குறிப்பிடுவாங்க. ஏன் நேயர்களே வந்து கேட்குறாங்க, மாந்தியே இல்லையே அந்த ஜாதகத்தில். கண்டிப்பாக கேட்க வேண்டிய கேள்வி தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் மாந்தி இல்லை, தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி கணிதம் செய்ய தெரியாத ஜோதிடர் மாந்தியை வந்து அங்கே வந்து குறிப்பிடாமல் இருப்பார் அந்த ஜனன ஜாதகத்தில். அதுக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி வந்து இல்லாமல் இருக்காது. இப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் மாந்தி அல்லாமல் இருந்தால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நானே அந்த மாந்தி வந்து எந்த இடங்களில் வருது அப்படின்னு சொல்லி ரப்பா வந்து ஒரு கணிதம் செய்து தான் அந்த பலன்களை வந்து சொல்கிறது. ஏன்னா மாந்தியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெயினாக வந்து எடுத்துக்கணும். மாந்தியை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய லைஃப்களில் வந்து தலைகீழ வந்து புரட்டி போடுவார். எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் அவர் இருந்தார் அப்படின்னு சொன்னால் கெடுபலன்களை வந்து தருவார். அதனால் மாந்தி என்பது ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திலையும் ஆண் ஜாதகத்திலையும் சரி அல்லது பெண் ஜாதகத்திலையும் சரி கண்டிப்பாக மாந்தி என்பது குறிப்பிட்டிருக்கும். குறிப்பிடாத ஜாதகம் வந்து கிடையாது. அப்படி அந்த மாந்தி வந்து ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல வந்து இருக்கார். ஐந்தாம் இடத்துல வந்து மாந்தி வந்து இருந்தால் என்ன பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ பொதுவாக ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல வந்து மாந்தி வந்து இருக்கார்னு வச்சுக்கிடுவோம். அந்த மாந்தி ஐந்தாம் இடத்தில் இருப்பதினால் அதற்குண்டான பலன்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா கெட்ட புத்தி உடையவர் அப்படின்னு சொல்லலாம். எப்படி கெட்ட புத்தி உடையவராக இருப்பார். குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அநேக பிரச்சனைகள் சிக்கல்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மந்த புத்தி உடையவர் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது மந்த புத்தி உடையவர் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய நலனை கருதி பிறருக்கு வந்து கேடு எண்ணங்கள் விளைவிக்க அளவுக்கு, அதாவது கேடு விளைவிக்க எண்ணங்கள் வந்து உண்டாகும் ஐயா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜனன ஜாதகத்துடைய பலன்கள் ஐயா. புத்திர தோஷம் என்பது கண்டிப்பாக இவருக்கு இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து இருக்கும். அதாவது மிகவும் வந்து ஒரு நல்லவரும் கிடையாது, மிகவும் வந்து ஒரு கொடியவரும் கிடையாது. சமமான ஒரு செயல்களை வந்து செய்யக்கூடியவராகவே இருப்பார். அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மனசுகளில் எப்பவும் பார்த்தீங்கன்னா எதையாவது போட்டு சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பார். பிற பெண்களின் மேல் இச்சை உடையவராக இருப்பார். பிற பெண்கள் மீது இச்சை கொண்டவராகவே இருப்பார். சதா மனதில் போட்டு என்னத்தையாவது ஒன்றை போட்டு நினச்சிக்கிட்டு மனதுகளை போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பார். மன வேதனைகள் வந்து இவருக்கு வந்து அதிகமாக இருக்கும் இந்த இடங்களில் மாந்தி வருவதினால். இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா செல்வங்கள் எல்லாமே சற்று பாதிக்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவருடைய அதாவது செல்வ சேமிப்புகள் எல்லாமே சற்று பாதிக்கப்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தரித்திரியவானாகவும் இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். எனவே இந்த ஐந்தாம் இடத்தில் மாந்தி இருக்கின்றவர்களுக்கு இந்த பலன்கள் வந்து நடைபெறும். அதாவது இவருடைய செல்வங்கள் சேமிப்புகள் எல்லாமே கொஞ்சம் பாதிப்பு அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி இவருடைய செல்வங்கள் சேமிப்புகள் எல்லாமே பாதிப்புகள் அடையும். பூர்வீக சொத்துகள் எதுவும் இருந்தால் அந்த பூர்வீக சொத்துல வில்லங்கம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து வில்லங்கம் வந்து ஏற்படும். எனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்தாம் இடத்தில் மாந்தி வந்து இருந்தால் இப்பலன்கள் வந்து அவர்களுக்கு வந்து கிடைக்கும் என்று சொல்லலாம். நேயர்கள் அனைவரும் நம் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.